வணக்கம் மக்களே, welcome back to my channel. நீங்கள் இன்னும் என் சேனலை Subscribe பண்ணாதே Subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க, ஸோ that நீங்கள் என் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பர் டேஸ்டி மற்றும் வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுதான் மட்டன் போட்டி குழம்பு. நான் ஒரு போட்டி வாங்கியிருந்தேன். அதில் வந்து பாதி வந்து இப்போ நம்ம குழம்பு செய்ய போகிறோம். போட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம க்ளீன் பண்ணுறது தான் பெரிய டாஸ்க். அதை நிறைய வாட்டி தண்ணி ஊற்றி அலசணும். நல்லா அலசிட்டோம்னா மஞ்சத்தூளை போட்டு இன்னொரு வாட்டி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டோம்னா அதை நான் வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது ஒரு ஸ்பைசியான ரெசிபி, கொஞ்சம் கூட உங்களுக்கு ஸ்மெல்லே இருக்காது. நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லுங்கள். இது எங்கள் மாமியாரோட ரெசிபி, அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். குக்கரில் போட்டி ஆட் பண்ணிட்டோன்னா ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். விட்டுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வேக விடணும். எயிட் டு நைன் விசில்ஸ் வேக விட்டுடலாம். நம்ம இந்த ரெசிபி நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஏன்னா நம்ம ஏன்னா நம்ம எயிட் டு டென் விசில்ஸ் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியிலையும் வேக வைக்க போகிறோம் குழம்புங்கிறதுனால. இந்த குழம்பு கொஞ்சம் கூட ஸ்மெல்லே இல்லாமல் நமக்கு இருக்கணும்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஸ்பைசி மசாலா கண்டிப்பாக அரைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா ஸ்மெல்லே இல்லாமல் நம்ம போட்டி தான் சாப்பிட்றோங்கிற அளவுக்கு நமக்கு தெரியாமே இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். ஸோ அதுக்காக நான் ரெண்டு ஸ்பூன் வரமல்லி ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு நாலு கிராம்பு, ஒரு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, நாலு வரமிளகாய். இதெல்லாம் நல்லா ஒரு சட்டியில் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாலாம் ரோஸ்ட் ஆகிட்டோன்னா நம்ம கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டோன்னா இதை நல்லா வந்துட்டு பொடியாக அரைச்சி வச்சுக்கலாம் மிக்சியில். இந்த குழம்ப சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்ட்டு நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராகவே இருக்கும்.
நான் ஒரு நைன் விசில்ஸுக்கு அப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட போட்டி நல்லாவே வெந்திருக்கு. அதை ஓப்பன் பண்ணும்போதே நல்ல ஸ்மெல். ஸோ இதோட தண்ணியும் நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, யூஸ் பண்ண போகிறோம். அதனால் அதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுருங்க. ஓகே, இப்போ நம்ம குழம்ப ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு நல்ல அகலமான சட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து குக்கிங் ஆயில், என்ன ஆயில்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகா. இது கொஞ்சம் ஸ்பைசியாகவே இருக்கும். ஆனால் ஸ்பைசியாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிள்ளை, ஒரு பட்டை. இதை ஆட் பண்ணிட்டோன்னே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், கொஞ்சம் நல்லா பெரிய வெங்காயமே நான் எடுத்திருந்தேன். ஸோ அந்த கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா சொட்டே பண்ணணும். இது சாப்பிட்றனால நிறைய நன்மைகள் இருக்குது. அயன் மற்றும் புரோட்டீன் நிறைந்திருக்கு. உடல் தளர்வதுக்கு ரெமெடி. விட்டமின் பி டுவெல் இருக்கிறனால இது வந்து இரத்த சுழற்சி நன்றாக வேலை செய்ய உதவும். உடலுக்கு பலம் கொடுக்கும். ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கிறவங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லது. கால்சியம், ஜிங்க், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்திருக்கு. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நமக்கு போதும் போதும்னு ஆகிடும். பட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஸோ மந்த்லி ஒன்ஸாவது எடுத்துக்க ட்ரை பண்ணலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டோன்னா அதில் நான் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். ஏன்னா இஞ்சி பூண்டு போட்ட அப்புறம் நம்மளுக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து அலுமினியம் சட்டி வேறு, கண்டிப்பாக அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதை கிளறி விட்டுட்டோன்னா நான் ரெண்டு தக்காளி பேஸ்ட் அரைச்சிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருந்தேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு தனி டேஸ்ட் குழம்புக்கு கொடுப்போம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை ஆட் பண்ணிட்டோன்னே அதோட கலர் கம்ப்ளீட்டாக மாறிடும். நல்லா இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ்சர் கொடுங்க. இந்த ஃப்ரெஷ் மசாலா நல்ல டேஸ்ட் கொடுக்கும், நல்ல ஸ்பைஸியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. போட்டியே பிடிக்காதவங்க கூட இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அதை நல்லா தக்காளி பேஸ்ட், வெங்காயம் எல்லாத்துக்கூடயும் நல்லா பிளெண்ட் ஆகணும். அதனால் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சுருந்த போட்டியை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
நான் போட்டிலாம் ஆட் பண்ணிவிட்டு அதை வேக வச்சுருந்த அந்த தண்ணியே வந்துட்டு இதில் ஊற்றிடுறேன். ஸோ இதெல்லாம் ஊற்றிட்டோன்னா நல்லா ஒரு மிக்ஸ்சர் கொடுத்துருங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா வேகணும். இது நல்லா வேக விட்டுருங்க. இதோட குக்கிங் டைம் வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் எடுக்கும். ஸோ நல்லா வேகட்டும் திரும்பவும் தண்ணியிலேயே. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோன்னா ஒரு வாட்டி உப்பை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கம்மியாக இருந்துச்சு, அதனால நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். உப்பு ஆட் பண்ணிட்டோன்னா திரும்பவும் எல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். எல்லாம் சேர்ந்து கொதிக்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான வாசனை வர ஆரம்பிக்கும், அந்த மசாலாலாம் போட்டிருக்கனால. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு வாட்டி கிளறி மட்டும் விட்டுக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி இலைகளை நல்லா தூவி விட்டுருங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பரான கலரில் டெக்ஸ்சரில் இருக்குது. ஃப்ளேவரும் செமையாக இருந்துச்சு, டேஸ்ட் அதை விட பயங்கரமாக இருந்துச்சு. நாங்கள் இதை வந்து ரைஸ்க்கு சாப்பிட்டோம் லஞ்சுக்கு. உண்மையை சொல்லணுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, ஸ்பைஸியாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது பக்ரீத் சீசனுங்கிறனால கண்டிப்பாக நிறைய பேருக்கு போட்டி கிடைக்கும். Thank you so much for வாட்சிங். மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.